வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
பொது தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று முதல் ஆரம்பம். பேரணிகள் நடத்த தடை. ராஜபக்ஷ குடும்பத்தினரின் ஊழல் ஆவணங்களை அனுர ஏன் வெளியிடவில்லை? சரத் வீரசேகர கேள்வி. மாயமான அரச வாகனங்கள் பல அதிகாரிகளுக்கு எதிராக பாயவுள்ள சட்டம் விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. முன்னாள் அமைச்சர்களின் பங்களாக்களில் குவிந்து கிடக்கும் தளபாடங்கள் அரசுக்கு புதிய சிக்கல். ரணில் மற்றும் சஜித் இணைவதை குழப்பும் சிரேஷ்ட தலைவர் பகிரங்க குற்றச்சாட்டு. பொது தேர்தலில் களமிறங்க தயங்கும் காஞ்சன உள்ளிட்ட இளம் அரசியல்வாதிகள். நாட்டில் வேகமெடுக்கும் நோய் அறிகுறிகள், குழந்தைகளுக்கு முகக்கவசத்தை அணிவிக்குமாறு எச்சரிக்கை. விவசாயத்தை வலுப்படுத்த அனுர அரசின் புதிய திட்டம். டொலரின் பெறுமதியில் வீழ்ச்சி, இலங்கையில் பொருட்களின் விலைகளில் ஏற்படவுள்ள மாற்றம்.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு பத்து வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
எதிர்வரும் பொதுத் தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று தொடக்கம் ஆரம்பமாக உள்ளது.
இன்று முதல் எதிர்வரும் பதினோராம் திகதி நண்பகல் பன்னிரண்டு மணி வரை இருபத்தி இரண்டு மாவட்ட செயலாளர் அலுவலகங்களில் வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் எல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அரசியல் கட்சிகளும் சுயேட்சை குழுக்களும் எதிர்வரும் பதினோராம் திகதி மதியம் பன்னிரண்டு மணி வரை கட்டுப்பணத்தை செலுத்த முடியும். எனினும் இறுதி தருணத்தில் கட்டுப்பணம் செலுத்துவதை தவிர்க்குமாறு வேட்பாளர்களிடம் கோரிக்கை விடுக்கிறோம். இறுதி தருணத்தில் கட்டுப்பணம் செலுத்தப்பட்டால் வேட்பு மனுக்களை தாக்கல் செய்வதற்கான காலப்பகுதியில் சிக்கல் ஏற்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் எல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். தேர்தலில் போட்டியிடுவதற்காக எண்பத்தி ஆறு சுயேட்சை குழுக்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதேவேளை வேட்பு மனு கையளிப்பு காலப்பகுதியில் விசேட பாதுகாப்பு வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. பொது தேர்தலுக்கான வேட்பு மனு கையளிக்கும் காலப்பகுதியில் பேரணி மற்றும் ஊர்வலம் நடத்த தடை விதிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் தலைமையகம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் வேட்பு மனு கையளிப்பு மத்திய நிலையங்களுக்கு அருகில் மக்கள் ஒன்று கூடியிருக்க வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சில அரசியல் கட்சிகளின் ஆதரவாளர்கள் பேரணி போன்ற செயல்பாடுகளில் ஈடுபட முற்பட்டால் அதனை தடுப்பதற்கான உரிய நடவடிக்கை எடுக்கும் அதிகாரம் போலீசாருக்கு வழங்கப்பட்டுள்ளது.
ராஜபக்ஷ குடும்பத்தினர் திருடர்கள் என்று கூறி ஆட்சியை கைப்பற்றியுள்ள புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஏன் ஊழல் தொடர்பான ஆவணங்களை இதுவரை வெளியிடவில்லை என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர கேள்வி எழுப்பியுள்ளார்.
கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே சரத் வீரசேகர இவ்வாறு கேள்வி எழுப்பியுள்ளார். எமது நாட்டுக்கு புதிய ஜனாதிபதி ஒருவர் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். நாட்டை அபிவிருத்தி செய்யவும் மக்கள் சார்பான கட்சி என்ற வகையில் எம்மால் அவருக்கான ஆதரவு வழங்கப்படும். இன்று திருடர்களை பிடிப்பதற்காக ஒரு ஜனாதிபதி நியமிக்கப்பட்டுள்ளார். தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார அக்கிரமக்காரர்கள் பற்றிய பல கோப்புகள் இருப்பதாக கூறியிருந்தார். இன்னும் அவற்றை ஏன் அவர் வெளிப்படுத்தவில்லை? இரண்டாயிரத்தி பதினைந்தில் நல்லாட்சி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தபோது ராஜபக்ஷ திருடர்கள் கூண்டில் ஏற்றப் போகிறோம் என கூறியே வந்தனர். ஆனால் இதுவரை எந்த திருடனும் பிடிபடவில்லை. நாட்டு மக்களின் நன்மையை கருத்தில் கொண்டே நாம் இந்த உள்நாட்டு போரை நிறைவிற்கு கொண்டு வந்தோம். கடைசி மணி நேரம் வரை எமக்கு மேற்கத்திய நாடுகளின் தாக்கம் அதிகமாக இருந்தது. ஆனால் நாங்கள் மேற்கத்திய நாடுகளை புறக்கணித்து நாட்டு மக்களுக்காக யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்தோம். அதன் பின்னர் ஜெனிவாவில் போர்க்குற்றம் இழைத்தோம் என குற்றம் சுமத்தினார்கள். எமது தேசிய உணர்வை அளிக்கவே இவர்கள் முனைகின்றனர் என சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி செயலகம், அமைச்சர்கள் மற்றும் அரசு நிறுவனங்களின் வாகனங்கள் தொடர்பான விரிவான விசாரணைகளுக்கு சுமார் ஒரு மாத காலம் நீடிக்கும் என்று தேசிய கணக்காய்வு அலுவலக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
ஒவ்வொரு நிறுவனம் தொடர்பான அறிக்கைகள் தனித்தனியாக தயாரிக்கப்பட்டு பின்னர் ஒட்டுமொத்த அறிக்கை தயாரிக்கப்படும். தேசிய கணக்காய்வு அலுவலகம் கடந்த வாரம் இந்த விசாரணைகளை ஆரம்பித்தது. தற்போதைய விசாரணைகளின்படி அதிக எண்ணிக்கையிலான வாகனங்கள் தொடர்பில் தகவல்கள் இல்லை என தெரிய வந்துள்ளது. இதனால் விசாரணை நடத்தும் அதிகாரிகளும் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். மேலும் தங்கள் நிறுவனத்திற்கு சொந்தமில்லாத வாகனங்களை ஏற்றுக்கொண்ட அரசியல்வாதிகள் மற்றும் முறையான நடைமுறையின்றி வாகனங்களை ஏற்றுக்கொண்ட அதிகாரிகளுக்கு எதிராகவும் சட்டத்தை அமுல்படுத்த வேண்டும் என்றும் மேற்கண்ட வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
பல முன்னாள் அமைச்சர்களின் கொழும்பு பங்களாக்களில் பல அரசு நிறுவனங்களில் உடைமைகள் நிரம்பியுள்ளதாக பொது நிர்வாகம், உள்நாட்டு அலுவலர்கள், நீதித்துறை, மாகாண சபை, உள்ளூராட்சி மற்றும் தொழிலாளர் அமைச்சின் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
சம்பந்தப்பட்ட நிறுவனங்களுக்கு பொருட்களை வழங்கி முடியும் வரை இந்த பங்களாக்களை அரசு ஏற்றுக்கொள்வது தாமதமாகி வருவதாகவும் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இதன் காரணமாக குறித்த பொருட்களை உடனடியாக ஏற்றுக்கொள்ளுமாறு அமைச்சு சம்பந்தப்பட்ட அரச நிறுவனங்களுக்கு எழுத்து மூலம் நேற்று அறிவித்துள்ளது. அமைச்சர்கள் பலர் பல அரசாங்க நிறுவனங்களை வைத்திருப்பதால் அந்த ஒவ்வொரு நிறுவனங்களிலிருந்தும் நாற்காலிகள், மேசைகள், தொலைக்காட்சிகள் போன்ற தளவாடங்களை அவர்கள் தங்கள் பங்களாக்களுக்கு கொண்டு வந்துள்ளதாக கூறப்படுகிறது. முன்னாள் அமைச்சர்களுக்கு வழங்கப்பட்ட அரச பங்களாக்களில் நேற்று வரை பத்து பங்களாக்கள் மட்டுமே கையளிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
ரணில் விக்ரமசிங்கே தலைமையிலான ஐக்கிய தேசிய கட்சியும் சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தியும் இணைவதனை ஐக்கிய தேசிய கட்சியின் முக்கிய தலைவர் ஒருவர் குழப்புவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது.
இரு தரப்பிற்கும் இடையில் வெற்றிகரமாக பேச்சுவார்த்தை முன்னெடுக்கப்பட்டதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் தவிசாளர் இம்தியாஸ் பாக்கீர் மாக்கார் தெரிவித்துள்ளார். எனினும் ஐக்கிய தேசிய கட்சியின் சிரேஷ்ட தலைவர் ஒருவர் இந்த பேச்சுவார்த்தைகளில் இணைந்து கொண்டதன் பின்னர் இணக்கப்பாடு ஏற்படுத்திக் கொள்வதில் சிக்கல் ஏற்பட்டதாக சுட்டிக்காட்டியுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார மற்றும் ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் ருவான் விஜயவர்தன தலைமையிலான பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக நடைபெற்றதாக குறிப்பிட்டுள்ளார். இரு கட்சிகளும் கூட்டணியாக தேர்தலில் போட்டியிட முடியும் என தாம் கருதியதாக தெரிவித்துள்ளார். எனினும் ஐக்கிய தேசிய கட்சியின் உயர்மட்ட தலைவர் ஒருவர் பேச்சுவார்த்தைகளில் இணைந்து கொண்டதன் பின்னர் முரண்பாட்டு நிலை ஏற்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார். கட்சியின் தலைமை பொறுப்பினை ருவான் விஜயவர்தனவிற்கும் சிரேஷ்ட தலைவராக ரணில் விக்ரமசிங்கவை நியமிப்பதற்கும் தமது தரப்பில் யோசனை முன்வைக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளார். எனினும் இந்த யோசனைக்கு கட்சியின் தற்போதைய தலைவர் ரணில் விக்ரமசிங்க இணங்கவில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
எதிர்வரும் பொதுத் தேர்தலில் தமது கட்சியின் வேட்பாளர்கள் போட்டியிடும் மாவட்டங்கள் தொடர்பில் இறுதி தீர்மானம் இதுவரை தீர்மானிக்கப்படவில்லை என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தெரிவித்துள்ளது.
அதற்கமைய எதிர்வரும் பொது தேர்தலில் அக்கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ குருநாகல் மாவட்டத்தில் போட்டியிடவுள்ளதாக வெளியான செய்திகள் பொய்யானவை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். கடந்த பொது தேர்தலில் அதிகூடிய வாக்குகளை பெற்று நாடாளுமன்றத்திற்கு தெரிவான ஹம்பாந்தோட்டை மாவட்ட மக்களுடன் இணைந்து தொடர்ந்தும் அரசியலில் ஈடுபடவுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறானதொரு பின்னணியில் தான் குருநாகலில் போட்டியிடவுள்ளதாக விளம்பரப்படுத்துவது வெறுமனே அரசியல் ஆதாயம் தேடும் மக்களை தவறாக வழிநடத்துவதாகும் என நாமல் ராஜபக்ஷ மேலும் தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் பொதுத் தேர்தலில் முன்னாள் அமைச்சர் காஞ்சன விஜயசேகர உள்ளிட்ட சில முக்கிய முன்னாள் அமைச்சர்கள் போட்டியிடப் போவதில்லை என்று தெரிவிக்கப்படுகின்றது.
மேலும் முன்னாள் இராஜாங்க அமைச்சர்களாக பிரமித பண்டார தென்னக்கோன் மற்றும் ஹேசா விதானகே ஆகியோரும் எதிர்வரும் பொது தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என தீர்மானித்துள்ளனர். இந்த மூன்று அமைச்சர்களுக்கும் நெருக்கமான தரப்புகள் இந்த தகவலை வெளியிட்டுள்ளன. தேர்தலில் போட்டியிடாவிட்டாலும் தொடர்ந்தும் அரசியலில் ஈடுபடுவார்கள் என தெரிவிக்கப்படுகிறது. எனினும் இந்த மூவரும் தேர்தலில் போட்டியிடுவது தொடர்பிலான தங்களது நிலைப்பாட்டை இதுவரையில் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த மூவரும் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பொது தேர்தலில் போட்டியிட்டு வெற்றியீட்டியவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
பொதுஜன பெரமுனவின் முன்னாள் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் தம்மிக்க பெரேரா அரசியல் செயற்பாடுகளிலிருந்து முற்றாக விலக தீர்மானித்துள்ளார்.
முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தம்மிக்க பெரேரா அரசியலில் இருந்து ஓய்வு பெறப்போகும் தனது தீர்மானம் குறித்து கடந்த சில நாட்களாக தனக்கு நம்பிக்கையானவர்களுடன் கலந்துரையாடல்களை மேற்கொண்டுள்ளார். அதன் பின்னரே குறித்த தீர்மானத்தை உறுதி செய்துள்ளார். இலங்கையின் முன்னணி வர்த்தகர்களில் ஒருவரான தம்மிக்க பெரேரா நாடாளுமன்ற உறுப்பினரான பின்னர் தனக்கு சொந்தமான பல நிறுவனங்களில் இருந்து விலகிக் கொண்டிருந்தார். எனினும் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்ட பின்னர் மீண்டும் அந்த நிறுவனங்களின் பணிப்பாளர் பதவிகளுக்கு நியமிக்கப்பட்டார். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் தம்மிக்க பெரேரா ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிட தயாராக இருந்த போதிலும் கடைசி நேரத்தில் அந்த யோசனையை விட்டு அவர் அதிலிருந்து விலகிக் கொண்டார். இந்நிலையில் ஜனாதிபதி தேர்தலில் மொட்டு கட்சியின் வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ படுதோல்வியை தழுவியதை அடுத்து அரசியலில் இருந்து முற்றுமுழுதாக ஒதுங்கிக் கொள்ள தம்மிக்க பெரேரா தீர்மானித்துள்ளதாக தெரியவந்துள்ளது.
இன்ஃபுளுவென்சா நோய் அறிகுறிகள் உள்ள குழந்தைகள் இந்த நாட்களில் பதிவாகி வருவதால் குழந்தைகளுக்கு முகக்கவசத்தை அணிவிக்குமாறு பெற்றோரை சுகாதார பிரிவு வலியுறுத்தியுள்ளது.
குழந்தைகள் நல மருத்துவர் தீபால் பெரேரா இதனை தெரிவித்துள்ளார். கை, கால் மற்றும் வாய் நோய் இந்த நாட்களில் குழந்தைகளுக்கு பரவி வருவதாகவும், எனவே சரியான சுகாதார அறிவுறுத்தல்களை பின்பற்றுவதன் மூலம் குழந்தைகளை பாதுகாக்க முடியும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த இன்ஃபுளுயன்சா வைரஸ் பரவுவதால் கடுமையான தொண்டை புண் மற்றும் காய்ச்சலை காணலாம். எனவே எப்போதும் முகமூடிகளை அணிவது மற்றும் கைகளை சுத்தமாக வைத்திருப்பது முக்கியம் எனவும் தெரிவிக்கப்படுகிறது.
பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரத்ன தலைமையில் போலீஸ் தலைமையகத்தில் நேற்று விசேட கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது.
இந்த நாட்டில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திய தேசிய மட்ட குற்றங்கள், மோசடிகள் மற்றும் விசேட குற்ற செயல்கள் தொடர்பில் போலீசாரினால் மேற்கொள்ளப்பட்டு வரும் பல்வேறு விசாரணைகளின் முன்னேற்றத்தை அறிந்து கொள்வதற்காக இந்த கலந்துரையாடல் ஏற்பாடு செய்யப்பட்டது. பதில் போலீஸ் மாதிபர் பிரியந்த வீரசூரிய, போலீஸ் உயர் அதிகாரி குழு மற்றும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் சிரேஷ்ட அதிகாரிகள் குழுவும் இந்த கலந்துரையாடலில் பங்கெடுத்தனர். பல முக்கிய விசாரணைகள் குறித்து கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் கலந்துரையாடல் தொடர்பான விடயங்கள் தொடர்பான அறிக்கை தயாரிக்கப்பட்டு மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் எனவும் போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
நாட்டின் விவசாயத்தை வலுப்படுத்துவது தொடர்பான பல புதிய திட்டங்கள் அரசாங்கத்தால் முன்னெடுக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதன்படி தேசிய ரப்பர் உற்பத்தியை அறுபது வீதமாக அதிகரிக்க பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சு திட்டமிட்டுள்ளது. இதற்கு தேவையான மூலப்பொருட்களின் உற்பத்தியை அதிகரிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சு தெரிவித்துள்ளது. இதேவேளை நெல் விவசாயிகளுக்கு ஹெக்டேருக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் உரமானியம் வழங்குவதில் சிக்கல் இல்லை என விவசாய அமைச்சின் செயலாளர் M P N M Wickremesinghe தெரிவித்துள்ளார். நேற்று காலை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விவசாய அமைச்சுக்கு விஜயம் செய்து அனைத்து அதிகாரிகளுடனும் முன்னேற்ற மீளாய்வு கலந்துரையாடலை நடத்திய பின்னரே M P N M Wickremesinghe இதனை தெரிவித்துள்ளார்.
வங்குரோத்து அடைந்த நாட்டை கடந்த இரண்டு வருடங்களில் மீட்டெடுத்த ரணில் விக்ரமசிங்கவை மக்கள் பொருட்படுத்தவில்லை என்று ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வஜிர அபேவர்தன கவலை வெளியிட்டுள்ளார்.
ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட அவர், கடந்த இரண்டு வருடங்களில் ரணில் விக்ரமசிங்கே இந்தியா, சீனா, ஜப்பான் போன்ற நாடுகளிடமிருந்து கடனை பெற்று நாட்டை சீரமைத்துள்ளார். எதிரணிகளின் பொய்யான பரப்புரைகளினால் ரணில் இம்முறை தோற்கடிக்கப்பட்டார். மக்களின் தெய்வம் என்று அழைக்கப்பட்டு சி பி டி சில்வா தோற்கடிக்கப்பட்டு வீட்டுக்கு அனுப்பப்பட்டார். இலவச கல்வியின் தந்தை என்று அழைக்கப்படும் சி டபிள்யூ டபிள்யூ கன்னங்கரா தேர்தலில் தோற்கடிக்கப்பட்டு வெளியேற்றப்பட்டார். அநாகரிக தர்மபாலாவை கூட வெளியேற்றியவர்கள் இரண்டு ஆண்டுகளில் நாட்டை கட்டியெழுப்பிய ரணில் விக்ரமசிங்கவை புறக்கணித்தார்கள் என்றார்.
இலங்கையில் இறக்குமதி செய்யப்படும் பொருட்களின் விலை குறைய வாய்ப்பு உள்ளதாக பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதார மற்றும் புள்ளியியல் கற்கை பிரிவின் பேராசிரியர் வசந்த அத்துக்கோரள தெரிவித்துள்ளார்.
ரூபாவிற்கு நிகரான டாலரின் பெறுமதி குறைவினால் இந்த மாற்றம் ஏற்படும் எனவும் அத்தகைய விலை நிவாரணம் கிடைக்க கணிசமான காலம் எடுக்கும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பொதுவாக ரூபாவின் பெறுமதி வலுவடையும் போது இறக்குமதி பொருட்களின் விலை குறைய வேண்டும் என்பது கட்டாயமாகும். எனினும் அதனை உடனடியாக எதிர்பார்க்க முடியாது. அது காலத்துடன் முறையாக இடம்பெற வேண்டும். பொருட்கள் ஒரே நாளில் இறக்குமதி செய்யப்பட்டாலும் அதற்கு பணம் செலுத்துவதற்கு ஒரு காலப்பகுதி எடுத்துக்கொள்ளும். இலங்கை வரலாற்றில் ரூபாவின் பெறுமதி வீழ்ச்சியடையும் போது அதன் சுமையை மக்கள் மீது வர்த்தகர்கள் திணிக்கும் போதிலும் அதன் பெறுமதி வலுவடையும் போது நன்மையை மக்களுக்கு வழங்கும் ஒரு நடைமுறையை காண முடிவதில்லை. பூகோள நிலைமையை கருத்தில் கொண்டு இலங்கைக்கு சாதகமான சூழ்நிலையை உருவாக்க முடியும் என பேராசிரியர் வசந்த் அத்துக்கோரள தெரிவித்தார்.
ஆனமடுவவில் வாகன தொழில்நுட்பம் கற்கும் மாணவர் ஒருவர் தான் பயின்று வந்த பஸ்ஸிலேயே நசுங்கி உயிரிழந்துள்ளதாக ஆனமடுவ போலீசார் தெரிவித்துள்ளனர்.
ஆனமடுவ தொழில்நுட்ப கல்லூரியில் வாகன தொழில்நுட்ப கற்கை நெறியை பயின்று கொண்டிருந்த மாணவர் ஒருவர் பயிற்சிக்கு பயன்படுத்தப்பட்ட அதே பஸ்ஸில் மோதியதில் பலத்த காயமடைந்து ஆனமடுவ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் நேற்று உயிரிழந்துள்ளதாக ஆனமடுவ போலீசார் தெரிவித்தனர். ஆனமடுவு மகா உஸ்வெவ பகுதியைச் சேர்ந்த பதினேழு வயதுடைய சாமிக்க பிரபாத் பெர்னாண்டோ என்ற மாணவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த பேருந்து தொழில்நுட்ப கல்லூரி மைதானத்தில் வைத்து பழுது நீக்கும் பணிக்காக வேறொரு இடத்திற்கு எடுத்து செல்லப்பட்ட நிலையில் திடீரென மாணவன் அதிலேறி வழுக்கி பயணித்து அதே பேருந்தின் அடியில் விழுந்துள்ளார். இதில் பலத்த காயமடைந்த மாணவன் ஆனமடுவ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். பல்வேறு சந்தர்ப்பங்களில் தன் கைகளால் பழுது பார்த்து அதே பேருந்தில் அடித்து செல்லப்பட்டு உயிரிழந்தமை பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. விபத்து தொடர்பில் பேருந்து சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதுடன் பேருந்து ஆனமடுவ போலீசாரால் பொறுப்பு ஏற்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஆனமடுவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.